ரேபிஸ் தடுப்பூசி நாய்களுக்கு அவசியமா? ரேபீஸ்னால் என்ன? ரேபீஸ்லேருந்து மனுஷங்க எப்படி பாதுகாத்துக்கணும்? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் dog parents, welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, கனடாவிலேருந்து. நான் ஒரு Certified Dog Trainer. அது என்னுடைய ப்ரொஃபஷன் இல்லை, ஆனால் என்னுடைய பேஷன். ஒரு முக்கியமான விஷயம், ரீசெண்டாக நிறைய இடங்களில் ஏதாவது ஒரு டாக் அட்டாக் பண்ணி யாராவது இறந்துட்டாங்க, ரேபீஸ் வந்து இறந்துட்டாங்க, ஒரு சின்ன பையனை ஒரு நாய் கடிச்சு அது ஒரு பெரிய ஒரு மரணத்தில் போய் முடிஞ்சதாக கூட நான் பார்த்தேன். அதனால் இந்த வீடியோ ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு வீடியோ அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த ரேபீஸ் அப்படிங்கிறது ஒரு வைரஸ். அந்த வைரஸ் வந்து நாய்க்கு மட்டும் இல்லை, சில நேரம் பூனைகள், வவ்வால், எனிதிங் கெனைன், நரி, ஓநாய், இதில் எல்லாத்துக்குமே அந்த ரேபீஸ் வைரஸ் தாக்குதலுக்கு தாக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஒரே ஒரு தாட் மட்டும்தான். இந்த வேக்சின்ஸை பற்றி பொதுவாக ஒரு கருத்து இருக்குது. மனுஷங்களுக்கு போடுற வேக்சின்ஸாக இருந்தாலும் சரி, மிருகங்களுக்கு போடுற வேக்சின்ஸாக இருந்தாலும் சரி, சில பேர் இந்த வேக்சின்னால் நிறைய பிரச்சனை வருது, அது வருது, இது வருதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் எனக்கு, ஒரு வேக்சின் போடுறதுனால ஒரு நாயோட லைஃப்பை ஒரு அஞ்சாறு வருஷம் கூட்ட முடியுமா? ஏன் ரெண்டு மூணு வருஷம் கூட்ட முடியுமா? ஒரு நாயை ஒரு நோயிலேருந்து காப்பாற்ற முடியுமா? அந்த நாய் ரேபீஸ் எதுவும் வர வந்து நம்மளை கடித்து அதனால ஒரு மனுஷனுக்கு பாதிப்போ இல்லை ஒரு மரணமோ ஏற்படுறதுக்கு பதில் ஒரே ஒரு இன்ஜெக்ஷனால் அதை நம்ம வராமல் தடுக்க முடியுமா? இவ்வளோ தான் கேள்வி. ஆன்டி வேக்சின் பீப்புள் எதுவாக இருந்தாலும் சரி, இதை யோசிச்சுட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். முடிவு உங்ககிட்ட விட்டுறேன். ஆனால் நாயின்னு வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா, நீங்கள் குழந்தைங்களை வச்சுருந்தீங்க வீட்டில், இல்லை ஏன் ஒரே ஒரு ஆள் மட்டும் ஒரு நாய் கூட இருந்தாலே அதுக்கு அந்த டாக் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ப்ரூஃபாக இருக்கணும். ஸோ ரேபீஸ் வேக்சின் என்னை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா ஒரே வார்த்தையில் சொன்னால் மஸ்ட், அதுக்கு எக்ஸ்கியூஸே கிடையாது. ரேபீஸ் வேக்சின் டாக்ஸுக்கு கண்டிப்பாக போட்டே ஆகணும். நீங்கள் தெருவிலேருந்து ஒரு டாகை கொண்டு வந்து வீட்டில் வச்சு வளர்த்தாலும் சரி, நீங்கள் ரேபீஸ் வேக்சின் போடணும். அடுத்த கேள்வி, ரேபீஸ் வேக்சின் எப்போ போடணும்? ஃபஸ்ட்டு ரேபீஸ் வேக்சின் வந்து நாற்பத்தஞ்சு நாள் வயசுலேருந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே போடணும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ப்ரீடர்கிட்டேருந்து நாய்க்குட்டியை வாங்குறீங்க, இல்லை நீங்கள் ஒரு மூணு நாலு வாரத்துலேயே போய் நாய்க்குட்டியை பார்த்துட்டீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே அவங்க போடணும். அவங்கக்கிட்ட கேட்டுருங்க, அவங்க வந்து வேக்சின் போட்டாங்களா, போட்டு உங்கள்கிட்ட கொடுப்பாங்களா, இல்லை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தான் போடணுமான்னு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து தொண்ணூறு நாள் ஃபஸ்ட்டு ரேபீஸ் வேக்சின் ஷார்ட் வந்து போடணும். அதுக்கப்புறம் வருஷ வருஷம் பூஸ்டர். இப்போ நான் கனடாவில் இருக்கேன், என்னோடய டாக்ஸு வந்து இவங்க ஏதோ ஒரு வேக்சின் சொல்கிறாங்க, அது வந்து எவ்ரி த்ரீ இயர்ஸ் மட்டும்தான் ரேபீஸ் வேக்சின் கொடுக்குறாங்க. அது சம்திங் பூஸ்டர் வந்து ரெகுலர் பூஸ்டர் தேவையில்லை தேவையில்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற நடைமுறை என்னென்னா, வேக்சின் ஃபஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறமா ஒவ்வொரு வருஷமும் பூஸ்டர், டாகோட லைஃப் த்ரூ அவுட் அவங்க அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது இந்தியாவில். ஸோ அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் டாகையும் ஒரு வெட்டினரியன்ட்ட கூப்பிட்டு போய் முடிஞ்சால் அவர் செக் பண்ணிவிட்டு இந்த வேக்சின் மட்டுமாவது, இன்னும் சில வேக்சின்ஸ் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். ஆனால் இந்த வேக்சின் மட்டுமாவது கட்டாயமாக போட்டே ஆகணும். ஏன்னா ரேபிஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உடம்புல ஃபுல்லாக பரவி ஒரு டாக் வந்து ஃபுல்லாக அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா வேறு வாய்ப்பே கிடையாது, வேறு வழியே கிடையாது, டெத்து தான், இறந்துடும். அது மட்டும் கிடையாது, அந்த யார் வளர்க்குறாங்களோ அவங்கள கடிச்சிது ஏதாவது ஏதோ ஒன்று. ஏன்னா அந்த டாகோடைய மென்டல் செட்டப்பே மாறிடும். நீங்கள் அது வரைக்கும் பார்த்த டாக் வேறு, இப்போ பார்க்குறது வந்து ஒரு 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 வைல்டு பீஸ்ட் மோடில் இருக்கும் அது. ஏன்னா அந்த அந்த வைரஸ் வந்து பிரெயின் செல்ஸில் நிறைய டேமேஜ் பண்ணிடும் டாக்ஸுக்கு, அதோடைய நார்மல் கேரக்டரிஸ்டிக்ஸே போயிடும். அதனால் இதெல்லாம் பயமுறுத்துறதுக்கு சொல்லலை, இதெல்லாம் real facts. Okay, so rabies இரு வந்ததுக்கப்புறமா அந்த டாகை காப்பாற்றுறது நூற்றில் ஒன்றுன்னு கூட சொல்லலாம், அது கூட வாய்ப்பு கம்மி. ஓகே, அதே மாதிரி ஒரு மனுஷன் அட்டாக் பண்ணுச்சுன்னா மனுஷனுக்கு வர்ற பாதிப்பும் அதிகம். மனுஷனுக்கும் ஃபேட்டல் டிசீஸ், அதாவது வந்து ஒரு ஃபேட்டல் இன்ஃபெக்ஷன். ஸோ அதனால் இதில் நம்ம சான்ஸே எடுக்கக்கூடாது. ரேபிஸ் வந்து மெயினாக பரவுறது அந்த எச்சிலிருந்து, அது கடிக்கிறதுலேருந்து தான் பரவும். அதனால தான் எந்த அனிமல் வந்து அட்டாக் பண்ணாலும் உடனடியாக நம்ம டாக்டர்கிட்ட போகணும், அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு டாக்டர்கிட்ட போய் ஆகணும். சரி, இப்போ ரேபிஸ் வந்த டாகை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அளவுக்கு மேலே ஒரு அக்ரஷன், ஒரு பயங்கர ரெஸ்ட்லெஸ்ஸாக, அதோடைய கண், அதோட பாடி லாங்குவேஜ், அதோட ஃபேஸ், இது எல்லாமே பார்க்கும்போதே வந்து ஒரு ஈஸியாக வந்து அது கோவம் வந்துடும், ஈஸியாக அக்ரெசிவாக மாறிடும். அது ஃபஸ்ட்டு சைன். அது வரைக்கும் அந்த டாகிட்ட எந்த விதமும் நம்ம எந்த விதமான அக்ரெஷன் கூட நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதுக்கு வந்து டிஃப்ரென்ஸ்லாம் தெரியாது, ஓனர் இவங்க டிஃப்ரென்ஸ்லாம் தெரியாது அந்த டைமில். அந்த அது வந்து இயல்புக்கு மேலே கோவம் வர ஆரம்பிக்கும். அப்புறம் எக்ஸசிவ் ட்ரூலிங்னு சொல்லுவோம், எச்சில் வடிஞ்சிட்டே இருக்கும், தண்ணி குடிக்காது, ஒரு சத்தம் எதுவும் கேட்டுச்சுன்னா அதோடைய ரியாக்ஷன் வந்து ஏதோ ஒன்று பெருசாக நடந்துட்ட மாதிரி இருக்கும். இது வந்து சின்ன சின்ன சத்தத்துக்கு வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணும், ஏதோ நடந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும். ஒருவேளை ஜம்ப் பண்ணலாம், குலைக்கலாம், இல்லைன்னா சத்தம் போடலாம். அதுக்காக இதெல்லாம் பார்த்துட்டு இதனால ரேபிஸ்ன்னு நினச்சிடாதீங்க. இது வந்து உங்களுக்கு தனியாக டிஸ்டிங்விஷ்டாக தெரியும். அப்புறம் கண்ணாடியை பார்த்தா பயப்படும். கண்ணாடியில் தன்னுடைய உருவத்தை பார்த்தாலோ இல்லை கண்ணாடியில் எதையும் பார்த்தாலோ பயங்கரமாக பயப்படும். அது வந்து என்னென்னா அதுக்கு ஒரு இன்செக்யூர் ஃபீலிங். நான் சொன்ன மாதிரி பிரெயினில் இருக்கிற செல்ஸ் எல்லாமே அது கொஞ்சம் கொஞ்சமாக அது டோட்டலாக அது கொலாப்ஸ் ஆகும்போது அதோடைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே ரொம்ப பாதிக்கும். இந்த அறிகுறிகள் இருந்தால் டாக்ஸுக்கு ரேபிஸ் இருக்குன்னு அர்த்தம்.
ஒருவேளை உங்களை ஒரு நாயோ இல்லை ஒரு பூனையோ இல்லை ஏதோ ஒரு எலின்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று கடிச்சிருச்சு, ரேபிஸ் ஆல்ரெடி போட்டிருந்த டாகாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வராது, பயப்படாதீங்க. ஆனால் ஏதோ ஒன்று வெளியில் எங்கேயோ போகிறீங்க, ஏதோ ஒரு எலி கடிச்சிருச்சு, இல்லை ஒரு பூனை கடிச்சிருச்சு, இல்லை டீப்பாக ஸ்க்ராட்ச் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிருச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த இடத்துல தண்ணி லேசாக மைல்ட் சோப் போட்டு அதை வாஷ் பண்ணிடணும். அதில் போட்டு இறுக்கி துணியை போட்டு கட்டுறது, இல்லைன்னா அங்கே வந்து அதில் மஞ்சளை போடுறது, எண்ணெயை போட்டுட்டு பரவாயில்லன்னு விட்டுறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் உடனடியாக டாக்டர்கிட்ட போங்க. பிஇபின்னு ஒன்று இருக்குது. பிஇபி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறது, போஸ்ட் எக்ஸ்போசர் ப்ரொஃபைலாக்சிஸ் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது பேர். அது வந்து ஒரு லைஃப் சேவிங் ட்ரீட்மெண்ட். அந்த பிஇபி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு அஞ்சு இன்ஜெக்ஷன் மனுஷனுக்கு போடுறது. அது வந்து ஜீரோ டேஸ், அந்த அன்னைக்கு அன்னைக்கு ஃபஸ்ட்டு இருபத்தி எட்டு நாளைக்குள்ளே, நாலு வாரத்துக்குள்ளே அந்த அஞ்சு இன்ஜெக்ஷனையும் போட்டு முடிச்சிடுவாங்க. அந்த ஸ்கெடியூல் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. ரேபிஸ் ரேபிஸ் இருக்க டாகால் அட்டாக் பண்ண அட்டாக் ஆனால் கூட காப்பாற்ற முடியும். ஆனால் நம்ம அதை அதை இக்னோர் பண்ணிடக்கூடாது. சின்ன காயம் தானே, ரத்தம் தான், லேசாக தானே வந்திருக்கு, சரியாக போகும் அப்படின்ட்டு விட்டுறக்கூடாது. ஸோ ரேபீஸை வந்து தடுக்கிறது தான் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட். ரேபீஸை தடுக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. அது நாய்கிட்ட தடுத்துட்டோம்னா நமக்கு வர்றதையும் தடுத்துடலாம். இது போக நிறையா வேக்சின்ஸ் டாக்ஸுக்கு இருக்குது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் ஒரு டீட்டெயிலான வேக்சினேஷன் ஸ்கெடியூல் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா, அதை பற்றி ஒரு நாள் வீடியோவும் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யாருக்காவது உபயோகமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் என்கிட்டருந்து எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் தாராளமாக சஜஸ்ட் பண்ணலாம். நான் அடுத்தது ஃபஸ்ட்டு ரேபிஸ் வேக்சின் போட்ட உடனே அடுத்தது எந்த அடுத்த வருஷம் எப்போ போடணும்னு சொல்லி உங்கள் ஃபோன்லேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு ரிமைண்டர் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு டைம்லி கன்சல்டேஷன், அந்த இன்ஜெக்ஷன் எடுக்கிறதுக்கு உதவும். உங்களுக்கு தெரியாத டாக்ஸ் அதுக்கிட்ட வந்து க்ளோஸ் கான்டாக்டை தவிர்த்துருங்க. மற்றபடி சாப்பாடு போடுறது மற்றதெல்லாம் ஓகே. உங்களுக்கு நல்லா அந்த டாகை பற்றி தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் அதை க்ளோஸ் கான்டாக்டில் போகலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது Karthik Murugesan, Kaaliyum Naanum, doctor in Tamil. Have a nice day guys.